எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கன்னிராசி அன்பர்களே, உங்களை 2026 ஜனவரி மாத ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவு உங்களுடைய ராசி கன்னி, லக்னம் கன்னி என்று இருந்தாலும் சரி, அல்லது ராசி கன்னி லக்னம் எதுவாக இருந்தாலும் பொதுவிலே பொருந்தி வரும்படியாக கோச்சார கிரகங்களின் பொது பலன்களை இந்த பதிவிலே உங்களுக்காய் கணித்து தருகின்றேன். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் புதன். ராசிநாதன் புதன் பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து 4ஆம் வீட்டிலே அமர்ந்திருப்பார். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அற்புதமாய் துவங்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. இந்த ஆண்டில எதிலுமே இறைவன் மீது நம்பிக்கை வைத்து, ஏனென்றால் உங்களுடைய ராசிநாதன் புதன் 10ஆம் வீட்டிற்கும் அதிபதி, 10இல் குரு அமர்ந்திருக்கிறார். குருவினுடைய பார்வை பலம், வக்ர குருவினுடைய பார்வை பலம் 4ஆம் இடத்துல இருக்கிறது. 4ஆம் இடத்தில் தான் புதன் சுக்கிரனோடு இணைந்து இருக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினால் உறவுகளை கையாள்வதிலே ஒரு நிபுணத்துவத்தை நீங்கள் பெற வேண்டும். உறவு என்றாலே நீங்கள் எது சொன்னாலும் இடம் என்றால் வலம், வலம் என்றால் இடம் என்று பல நேரங்களில் 99% அப்படித்தான் அமையும். ஆகையினாலே எப்படியோ விட்டு கொடுத்து நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்று எப்படி யோசித்தாலும் அங்கு உங்களுடைய வசதிகளை பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு ஒரு விரோதத்தை தரக்கூடிய அமைப்பை தந்து விடுவார்கள். அது இந்த துவக்கத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களிடமிருந்தே எல்லா விஷயங்களையும் பயன்படுத்தி கொண்டு இந்த பந்துக்கள், உறவினர்கள் வருவது என்பது இருக்கும். அந்த உறவினர்கள், தேவையில்லாத உறவினர்கள் வரும்போது சற்று கூடுதல் எச்சரிக்கை, கவனம் என்பது இந்த ஆண்டினுடைய துவக்க மாதம் ஜனவரியிலே துவக்க வாரத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் 4ஆம் இடத்துல லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய, லக்ஷ்மி யோகத்தை தரக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன், உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் 2ஆம் இடத்து அதிபதி ஒன்றோடு ஒன்று இணைந்து சூரியனோடு இணைந்து இருப்பதும், அது மட்டுமல்லாமல் செவ்வாய் 3ஆம் இடத்து அதிபதியோடு இணைந்து இருப்பதும் அற்புதம். இந்த துவக்கத்திலே விபரீத ராஜயோகம் செவ்வாய் மற்றும் சூரியன் 4ஆம் இடத்துல இணைந்து இருப்பது எதிர்பாராத இதுவரைக்கும் நீங்கள் செய்த உழைப்பிற்கு கிடைக்காத ஒரு தனலாபமோ மன நிம்மதியோ கிடைப்பதற்கு வழிவகை செய்யும். அது மட்டுமல்லாமல் தர்ம கர்மாதிபதிகள் என்று சொல்ல வேண்டும் என்றால் புதன் மற்றும் சுக்கிரன். இந்த புதன் மற்றும் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அற்புதமாய் வேலை செய்யக்கூடிய, அதாவது ஒன்றோடு ஒன்று இணைந்து இருக்கும் போது மிக அற்புதம். அதுவும் செவ்வாய் சனியினுடைய பார்வையில், சனி செவ்வாயினுடைய பார்வையில். ஆகினால் உங்களுடைய விஷயங்களிலே உங்கள் சார்ந்த நேர்மை இருந்துவிட்டால் மிகப்பெரிய உயரங்களை தந்துவிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலை. இரண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரன். இந்த இரண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரனானவர் எங்கு சென்று அமர்ந்திருக்கிறார்? நான்காம் இடத்திலே. இந்த சுக்கிரன் சனி பகவானுடைய பார்வை பெறுவது, செவ்வாய் அங்கு இருப்பது. வீட்டிலே மூத்தவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை. அவர்களுடைய உடல்நலக் குறைவின் காரணமாக உங்களுக்கும் அலைச்சல் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஆகையினாலே கவனம். நவாச யோகங்களிலே கேதார யோகம் வருட துவக்கத்திலே அமைகிறது. சந்தோஷத்தை தரும். குறிப்பாக விவசாயம் சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை தரும். மகாலட்சுமி கடாட்சத்தை தரக்கூடிய புதன் சுக்கிரன் இணைவு என்பது ஆதி யோகத்தை தரும். ஆகையினாலே ஒரு மிகப்பெரிய விஷயத்தை துவங்கி நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு திட்டமிட்டு செயல்படும் போது வெற்றியை தரும். அதற்கு சுனப யோகம், குரு தரக்கூடிய சுனப யோகம், அதுவும் அற்புதத்தை தந்துவிடக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, எல்லா விஷயத்திற்கும் நுட்பமான விஷயத்தை சிந்தித்து செயலாற்றக்கூடிய தன்மையை உங்களிடம் ஒரு தெளிவான ஒரு வேகமும் இருக்கும். அதே சமயத்துல அதாவது பொறுமையான ஒரு விஷயம் செய்வது என்பது வேகம் இல்லாமல் இருப்பதல்ல. எந்த வேகத்தில் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டுமோ அந்த வேகத்திலே நுட்பத்தோடு செய்ய வேண்டும். அதுதான் நிபுணத்துவம். அந்த நிபுணத்துவத்தை சூரியன் புதன் இணைவு மற்றும் சனியினுடைய பார்வை அங்கு செவ்வாயும் இருக்கிறது. ஆகினாலே மற்றவர்களை விட தெளிவான சிந்தனையோடு செயல்படும் போது வெற்றி என்பது நிச்சயமாக அமையக்கூடியதாக இருக்கும். முக்கிய விஐபியினுடைய ஒரு ஆதரவு இருக்குமா என்றால் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதே சமயத்துல இந்த நான்காம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறது. ஆகையினாலே வாகனங்களை ஓட்டும் போது தேவையில்லாமல் நீங்களாகவே ஏதேனும் சிக்கல் செய்தால் அது சிக்கல் காயங்களை தரக்கூடியதாக அமையும். ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். 2026 ஜனவரி மாதம் கன்னிராசி என்பவர்களுக்கு உங்களுடைய கடின உழைப்பினால் மிகப்பெரிய நற்பலனை தரக்கூடிய அமைப்பை இந்த மாதம் தருகிறது. கடந்த காலங்களில் இருந்து வந்த ஏதோ ஒரு மன பயம், மரண பயம், தைரியம் இல்லாத நிலை, இவற்றிலிருந்து நீங்கி ஒரு வெற்றி என்பது இருக்கும். குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள், இது சுப நிகழ்ச்சிக்கான செலவுகள், இவையெல்லாம் இருப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். ஏனென்றால் 12ஆம் இடத்து அதிபதி இந்த 12ஆம் இடத்து அதிபதி சூரியன், அந்த 12ஆம் இடத்துல கேது இருக்கிறார். ஆகையினால் உங்களுடைய ஞானத்திற்கு பஞ்சமில்லை. இதுவரை இந்த பெற்ற வாழ்க்கையில் பெற்ற பாடத்தின் மூலமாக நல்ல ஒரு தெளிவு என்பது இருக்கும். தொழில் பொறுத்தவரை வேலை பளு அதிகரிப்பு இருக்கலாம். ஆனால் ஜனவரி 20 வரை சனி பகவான் குருவினுடைய நட்சத்திரத்திலே தொடர்ந்து பயணிக்கக்கூடிய அந்த அமைப்பு, அதனால் வெற்றி என்பது அதிகப்படியாகவே பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். செய்யக்கூடிய வேலையிலே மிகப்பெரிய தனலாபத்தை பார்க்கலாம். நிதிநிலையை பொறுத்தவரை உங்களுக்கு செல்வாக்கு சொல்வாக்கு உயரும், செழிப்பாக இருக்கும். கையிருப்பு உயர்த்தக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். கடன்கள் இருக்கிறது என்றால் அதை அடைக்கக்கூடிய அமைப்பையும் தருகிறது. சிலர் புதிய வீடு, புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடு, கருத்து மோதல்கள் இவையெல்லாம் இருக்கும். பேச்சிலே சற்று நீங்கள் நிதானமாக இருந்தால் இந்த பிரச்சனையை தீர்த்து விடலாம். நீங்கள் ஏதோ ஒன்று சொன்னாலும் கூட அதை மாற்றி புரிந்து கொண்டு சற்று கோபப்படக்கூடிய அமைப்பை உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இந்த கிரகநிலை தருகிறது. இந்த கிரகநிலையானது ஜனவரி 14 வரை தொடரும். அதன் பின்பு ஓரளவிற்கு வெற்றிக்கான வழியாக மாறும். இருந்தாலும் கூட வாழ்க்கை துணை ஏதோ சிறு சிறு சண்டைகள், அந்த நேரத்திற்கு ஒரு பேச்சிலே சிக்கல் இருப்பது போன்று இருந்தாலும் கூட இணக்கம் என்பது இருக்கும். வாழ்க்கையிலே அந்த சுக்கிரன் மற்றும் புதன் மற்றும் செவ்வாய் இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கக்கூடிய அந்த 4 கிரக யோகம் என்பது வாழ்க்கையிலே வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய அந்த இணக்கத்தை பலப்படுத்தும், பலவீனப்படுத்தவே படுத்தாது. அதே போல் மாதத்தினுடைய பிற்பகுதியிலே நல்ல கல்வி சார்ந்த முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு வளர்ச்சி என்பது இருக்கும். அரசு சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் அனுகூலம் என்பது இருக்கும். இறைவனை வழிபடுவது என்பது முக்கியம். அதனால்தான் சொன்னேன், பக்தியிலே மனதை லயித்து பக்தி மார்க்கம் என்பது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும் என்று சொன்னேன். குரு இந்த மாதம் முழுக்க உங்களுடைய 10ஆம் வீட்டிலே வக்கிர கிரகமாக இருப்பார். உங்களுடைய பிறவி ஜாதகத்திலும் குரு வக்கிரம் என்றால் மிகப்பெரிய அற்புதம். அதே சமயத்திலே சனி பகவான் 7ஆம் வீட்டிலே கண்டகச்சனியாக ஒரு நிலைத்த ஒரு தெம்போடு இருக்கிறார். ஆகையினாலே நேர்கொண்ட சனி பகவானாக இருக்கிறார். அதனால் தடுமாற்றம் இல்லாமல் நல்லருளை தருவார். உங்களுடைய வாழ்க்கை துணை அவர் ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து அதில் பொறுமையாக செயல்பட்டு மிகப்பெரிய வெற்றியை காண்பதற்கான அமைப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் செவ்வாயினுடைய பார்வை சனியின் மீது இருப்பதன் காரணமாக மாதத்தினுடைய துவக்கத்திலே இல்லறத்திலே சிறு சிறு சண்டைகள் இருக்கும். அது அப்போதே எழுந்து அப்போதே முடியக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதை பெரிதுபடுத்தக்கூடாது. 13 ஜனவரியிலே சுக்கிரன் மகரத்திற்கு வருவார். ஆகையினாலே இதிலும் கூட பொன்பொருள் திரவிய லாபம் இவையெல்லாம் இருக்கும். 14 சூரியன் மகரத்திற்கு வருவார். செவ்வாய் உச்சம் பெற்ற செவ்வாயோடு இந்த புதன் என்பது உங்களுடைய 3ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயானவர் இப்போது உச்சம் பெறுகிறார். ஆகையினாலே உங்களுடைய முயற்சிகளின் மூலமாக இதுவரை வராமல் இருந்த அல்லது தடைபட்டிருக்கக்கூடிய நில பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய அமைப்பு இது தரும். புதன் 17 ஜனவரியிலே மகரத்திற்கு மாற்றம். ஆகையினாலே அத்தனை கிரகங்களும் ஒன்றாக இணைந்து அங்கு சந்திரனும் வரக்கூடிய 5 கிரக இணைவு என்பது இருக்கும். 18, 19, 19, 20, 21 ஜனவரியில சற்று கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். உங்கள் எதிரிகள் உதயமாவதை தடுக்கும் மற்றும் நீங்கள் அவர்களை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே நிச்சயமாக இருக்கும். மாத துவக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நான்காவது வீட்டிலே முதலிலேயே சொன்ன ஆகையினாலே இந்த விருந்தினர்கள் வகையில நட்போ உறவோ வம்பு எதுன்னு வராமல் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். மாதத்தினுடைய பிற்பகுதியில் 5ஆம் வீட்டிற்கு செல்லக்கூடிய கிரகங்கள், அதோடு சந்திரனும் அந்த 19, 20, 21 அந்த சில நாட்கள் இணைந்து அல்லது சந்திரனுடைய தாக்கத்தில் இருக்கும்போது சற்று கூடுதல் கவனம், அலைச்சல் இருக்கலாம். சில விஷயங்களிலே நீங்கள் எதிர்பார்த்த லாபம் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் அனுகூலமான விஷயமாக ஏதேனும் ஒன்று நடக்கத்தான் செய்யும். பிற்பகுதியில வருமானத்திற்கு மாதத்தினுடைய அடுத்த பகுதி, அதாவது ஜனவரி தை பிறந்த பின்பு தன லாபத்திற்கு குறைவில்லை. வேலையால் வெல்வீர், பல இதயங்களை செய்து காட்டுவீர். உங்களால் முடியாது என்று நினைத்திருந்த விஷயங்களை நீங்களே செய்து மற்றவர்கள் வியக்க வைக்கக்கூடிய அமைப்பிலே வேலை, ஒரு சம்பளத்திற்கு வேலை செய்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையிலே கூட, அது எந்த நிலையிலே வாழ்க்கையில் இருந்தாலும், மாணவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு செயலிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய அல்லது ஒரு செயல் அதிகாரியாக இருக்கிறீர்கள் என்றாலும் சரி, மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செய்து வெற்றி பெறுவீர்கள். மாணவர்களுக்கு சிறந்த வாய்ப்புண்டு. குறிப்பாக வெளியூர் வெளிநாடு வாய்ப்பு. வியாபாரத்தில எந்த வியாபாரம் என்றாலும் வெற்றி. ஆகையினால் நல்ல விஷயத்தை தேர்ந்தெடுத்து அந்த வியாபாரத்தில் ஈடுபடும் போது வெற்றி. வெளிநாடு தனம் நிதி மூலமாக திடீரென்று மிகப்பெரிய ஒரு தனலாபம் வந்து விடுவதற்கான மாதம். உடல் நலத்தில முந்தைய பிரச்சனைகள் தீரும். ஆனால் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். பாதி இந்த மாதம் கடந்த பின்பு பார்க்கும்போது, அதாவது ஜனவரியிலே தை மாதம் வரும், ஜனவரி 14 பின்பு அந்த தை மாத அளவில் பார்க்கும்போது முந்தைய விஷயங்களை விட உடல்நலத்திலே ஒரு தேர்வு, அதாவது ஒரு குறிப்பிட்ட நோய் ஏதேனும் இருந்திருக்கிறது என்றால் அதிலே உங்களுக்கு சரியான மருத்துவம் இல்லை என்றிருந்த விஷயத்தில் இப்போது மருத்துவம் கிடைக்கும். ஆனால் வாகனம் ஓட்டும் போது எச்சரிக்கை. முதலிலே சொன்னேன், சிக்கல் ஏதேனும் வழி பேச்சிலும் சிக்கல் இருக்கக்கூடாது, வழிச்சண்டை இருக்கக்கூடாது. வீண் விபரீத விளையாட்டுகளின் மூலமாக காயங்கள் ஏற்படுத்திக் கொள்ளும்படி வாகனங்களையும் ஓட்டக்கூடாது. இரவு நேர பயணங்களில் கவனம். அதேபோல் மாறி வரும் வானிலையின் காரணமாக, சீதோஷணத்துக்கு காரணமாக பிரச்சனைகளிலே சிக்கக்கூடாது.
சந்திராஷ்டம நாட்களிலே சற்று கூடுதல் எச்சரிக்கை, கவனம், புதிய விஷயங்களை துவக்காமல் இருப்பது, பத்திரங்களிலே பார்க்காமல் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது. இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்று பார்க்கும்போது ஜனவரி 25 2026 1:36 PM முதல் ஜனவரி 27 2026 4:45 PM வரை. ஆகையினாலே 26, 27 ஆகிய நாட்கள் முழுவதுமே கிட்டத்தட்ட சந்திராஷ்டம நாட்கள். கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி 2026 என்றால் 2026 ஜனவரி 6, 7, 8, 16, 17, 18, 25, 26 மற்றும் 27 ஆகிய நாட்கள். இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடோடு பசுவிற்கு பசுந்தீவனம் அளிப்பது, உங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தினர்களை நல்ல முறையிலே உபசரித்து கவனத்தோடு பிரச்சனை வராமல் தற்காத்துக் கொள்வது, உங்களுடைய குழந்தைகளை சற்று கண்காணிப்பது, உடல் நலத்தின் மீது உங்களுடைய உடல்நலம், உங்களுடைய குழந்தைகள் உடல்நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை. வீட்டிலே வயதில் மூத்தவர்கள் இருந்தார்கள் என்றால் மிகவும் எச்சரிக்கையாக உடல்நலத்தை பார்ப்பது. இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ஏற்றத்தையும் தரும், நல்ல உயர்வையும் தரும். அன்பு நேயர்களே, கன்னிராசி அன்பர்களே, மீண்டும் என்னுடைய 2026 ஜனவரி மாத ராசி பலன்களை முழுமையாக கேட்டதற்கு நன்றி. இனிய 2026 புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு இனிமையாய் அமைய நல் வாழ்த்துக்களோடு இந்த பதிவை உங்களுக்காக தருகின்றேன். இந்த பதிவிற்கு முதல் முதலாக கேட்க வந்திருக்கிறீர்கள் என்றால், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கன்னிராசி கன்னி லக்னம் இருந்தாலும் சரி, இல்லை கன்னி ராசி லக்னம் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த பதிவினை ஷேர் செய்து உங்களுடைய ஆதரவை நல்க அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.